ஓம் நமோ நாராயண. சக்தி மிக்க சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தன ஆகர்ஷணத்தை தரக்கூடியதுதான் சத்யநாராயண பூஜை. ஸ்ரீமன் நாராயணரே இந்த பூஜையை யார் ஒருவர் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் செய்து வருகிறார்களோ அவர்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் செல்வ வளம் பெருகும் என்று மிக அற்புதமாக பதிவு செய்துள்ளார்கள். காலங்காலமாக பல செல்வந்தர்கள் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சத்யநாராயண பூஜையை நமது ஸ்ரீ குபேரபீடம் சார்பாக ஒவ்வொரு மாதமும் செய்து வருகிறோம். இந்த பூஜையில உங்க பேரையும் சங்கல்பம் செய்யுங்கள். உங்க பேருக்கு சங்கல்பம் செய்து கூட்டு பிரார்த்தனை செய்து யாகம் செய்து அதற்கு பிறகு ஒரு சிறப்பு பிரசாதமாக தன ஆகர்ஷண கோமதி சக்கரம் 6 எண்ணிக்கை உங்க இல்லத்திற்கே அனுப்பி வைப்போம். நேர்மறை ஆற்றல்களும் செல்வ ஆகர்ஷணமும் ஏற்படும். இந்த யாகத்துல இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்கள். இந்த பூஜை ஒரு தனியொரு மனிதனுக்கு ஏதோ ஒரு விதத்துல செல்வ ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். சகல ஐஸ்வர்யங்களையும் சகல செல்வங்களையும் பெறுங்கள். பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. நன்றிகள் கோடி.